بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى: يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அடியார்களே, புனிதம் நிறைந்த ஜும்ஆவுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக ஒன்று கூடியிருக்கின்ற இந்த நல்ல சந்தர்ப்பத்திலே திருமறை குர்ஆனை கற்பதும் கற்பித்து கொடுப்பதும் என்ற தலைப்பில் ஒரு சில செய்திகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என ஆசைப்படுகின்றேன். குர்ஆனிலே அல்லாஹ் பேசுகின்ற போது அல்லாஹ் தேர்ந்தெடுத்த நபிமார்களுக்கு வேதத்தையும் அதிகாரத்தையும் அதே போல நபித்துவத்தையும் வழங்கியதற்கு பின்னால் அந்த நபிமார்கள் மக்களை பார்த்து கூறுவார்களாம், கூனு ரப்பானியீன, நீங்கள் அல்லாஹ்வுக்குரியவர்களாக ஆகுங்கள். அல்லாஹ்வுக்குரியவர்களாக மாறுவதற்கு ஆகுவதற்கு இரண்டு காரணங்கள் அந்த நபிமார்கள் அந்த மக்களுக்கு சொல்வார்களாம். குந்தும் பிமா குந்தும் துஅல்லிமூனல் கிதாப, வேதத்தை கற்றுக் கொடுப்பவர்களாகவும், வபிமா குந்தும் ததுருசூன், வேதத்தை படிப்பவர்களாகவும் நீங்கள் இருந்து கொண்டு அல்லாஹ்வுக்குரியவர்களாக நீங்கள் மாறிவிடுங்கள் என்று அவர்கள் சொல்வார்கள். அப்போ ஒரு முஃமின் அல்லாஹ்வுக்குரிய ஒருவனாக மாறுவதாக இருந்தால் வேதத்தை கற்றுக் கொடுப்பதின் மூலமாகவும் கற்றுக்கொள்வதின் மூலமாகவும் அல்லாஹ்வுக்குரியவர்களாக மாறலாம் என்பதை இந்த வசனத்துல எனக்கும் உங்களுக்கும் புரிந்து கொள்ளலாம். வேதத்தை கற்றுக்கொள்றதாக இருந்தா, ஒன்று, நானும் நீங்களும் tamil மொழி பேசக்கூடியவர்களாக அல்லது வேறு மொழி பேசக்கூடியவர்களாக இருப்பதனால, திருமறை குர்ஆன் அரபு மொழியில் இருப்பதனால அந்த அரபு மொழியை கற்றுக்கொள்வது கட்டாயமாக இருக்கிறது. கற்றவர்கள் அரபு மொழியை மற்றவர்களுக்கும் கற்றுக் கொடுக்கலாம் திருமறை குர்ஆனை ஓதுவதற்கு. அதே போல குர்ஆனிலே என்ன இருக்கின்றது என்பதை நானும் நீங்களும் கற்றுக்கொள்வதோடு பிறருக்கு அதை கற்றுக் கொடுக்கவும் முடியும். இப்படி இப்படி allah சொல்லி இருக்கின்றான் அப்படின்னு சொல்லி. எனவே இந்த ரெண்டுமே அதுக்குள்ள அடங்கும். ஓதுவதற்குண்டான அந்த அறிவும் குர்ஆனை கற்பதில் அடங்கும், குர்ஆன்ல என்ன allah சொல்லியிருக்கின்றான் என்பதை அறிந்து கொள்வதும் இதற்குள்ள அடங்கும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், ஹைருக்கும், உங்களில் சிறந்தவர் யார் என்றால், மன் தஅல்லமல் குர்ஆன வ அல்லமஹ, குர்ஆனை கற்று பிறருக்கு கற்றுக் கொடுப்பவரே உங்களில் சிறந்தவர். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறந்த மூமின்களுடைய அந்த படித்தரத்தை சொல்கின்ற போது யாரு சிறந்தவர் என்றால் குர்ஆனை கற்று பிறருக்கு கற்றுக் கொடுப்பது. இந்த கற்றுக்கொள்வதில் நான் சொன்ன அந்த ரெண்டுமே அடங்கும். அந்த மொழி ரீதியான அந்த அறிவும் அடங்கும், குர்ஆன்ல என்ன இருக்கின்றது என்பதும் அடங்கும். அப்ப இந்த ரெண்டுமே ஒரு மனிதன் கற்றுக்கொண்டு பிறருக்கு கற்றுக் கொடுப்பதன் மூலமாக தான் அவன் ஒரு சிறந்த மனிதனாக மாறுகின்றதை எங்களுக்கு பார்க்கலாம். மேலும் இந்த குர்ஆனை கற்றுக்கொள்வதாக இருக்கட்டும், கற்றுக் கொடுப்பதாக இருக்கட்டும், இது குறித்து allah பேசுகின்ற போது நஷ்டமில்லாத ஒரு வியாபாரம் என்று allah சொல்றான். ஏன் நஷ்டமில்லாத வியாபாரம் என்பதை நாங்க பின்னாடி பார்ப்போம். allah கூறுகின்றான், இன்னல்லதீன யத்லூன கிதாப் allah, அல்லாஹ்வுடைய வேதத்தை கற்று அல்லது ஓதி, வ அகாமு ஸலாத்த, தொழுகையை நிலைநாட்டி, வ அன்ஃபகு மிம்மா ரஸக்னாக்கும் சிர்ரம் வ அலானியா, உங்களுக்கு வழங்கியவற்றை ரகசியமாகவும் வெளிப்படையாகவும் யார் தர்மம் செய்கின்றார்களோ, யர்ஜூன திஜாரத்தன் லன் தபூர், அவர்கள் நஷ்டமில்லாத ஒரு வியாபாரத்தை அவர்கள் விரும்புகின்றார்கள் என்று allah சொல்கின்றான். நஷ்டம் அடையாத ஒரு வியாபாரத்தை allah விரும்புகின்றான். யாரு? குர்ஆனை ஓதி, அதாவது குர்ஆனை கற்று அதை வாழ்க்கையில நடைமுறைப்படுத்தி, வ அகாமு ஸலாத்த, தொழுகையையும் நிலைநாட்டி, ரகசியமாகவும் வெளிப்படையாகவும் தர்மம் கொடுப்பவர்கள் அவர்கள் நஷ்டமில்லாத ஒரு வியாபாரத்தை அவர்கள் விரும்புகின்றார்கள் என்று allah சொல்லி காண்பிக்கின்றான். சரி, உண்மையிலேயே இன்றைக்கு இருக்கிற சமுதாயம் நிறைய பெற்றோர்கள் பயப்படுறது என்னன்னா, 1 மணி நேரம் அல்லது 2 மணி நேரம் குர்ஆன் வகுப்புக்கு என்னுடைய மகனை அனுப்பினா பகுதி நேர வகுப்புகளுக்கு என்னுடைய மகனுக்கு போக முடியாம போயிடும், கிளாஸ்ல ரேங்கை எடுக்க முடியாம போயிடும், பாடத்துல நல்ல மார்க்ஸ் எடுக்க முடியாம போயிடும். நிறைய பிள்ளைங்களுக்கு பேரன் சொல்லி அனுப்புறது, போய் பாடம் கொடுத்துட்டு எனக்கு கிளாஸ் இருக்குது என்று சொல்லிட்டு நீ வந்துரு, ஒரு 5 நிமிடம் 10 நிமிடம். அப்ப என்ன பயப்படுறாங்கன்னா, குர்ஆன் கிளாஸ்க்கு என்னுடைய மகனை அனுப்பினா அவனுடைய வாழ்க்கை எதிர்காலத்துல நஷ்டம் அடைஞ்சிடும், அவனுடைய வாழ்க்கை எதிர்காலத்துல பாதிச்சிடும். அதே போல எங்களுக்கு இன்றைக்கு நிறைய பேருக்கு குர்ஆன் ஓத தெரியாது, ஆனால் குர்ஆன்ல என்ன இருக்குதுன்னு தெரியாது. இதுக்கு நாங்கள் ஒரு நேரம் டைமை ஒதுக்கி நாங்கள் ஓதுவோம் என்று வரும்போது அந்த டைமை ஷெடியூலை ஒதுக்க முடியாமல் இருக்குது. ஏன்னா மொத்தமாகவே வியாபாரம், இந்த சொத்துக்களை காசுகளை சம்பாதிக்கிறது, குடும்பத்தோடு இப்படியே போகுது. என்ன நினைக்கிறான் மனுஷன், இந்த நேரத்தை அல்ல இவ்வளவு நேரத்தை ஒதுக்கினா எனக்கு அது நஷ்டமா போயிடும், அதுல எந்த லாபமும் இல்லையே. allah சொல்கின்றான், யர்ஜூன திஜாரத்தன் லன் தபூர். யாரெல்லாம் குர்ஆனை கற்று தொழுகையை நிலைநாட்டி ஜக்காத்தையும் கொடுப்பார்களோ அவர்கள் நஷ்டமில்லாத ஒரு வியாபாரத்தை அவர்கள் விரும்புகின்றார்கள். நஷ்டமில்லாத வியாபாரம் என்ன? இந்த உலகத்துல நாங்க படிக்கிற இந்த டாக்டரோ இன்ஜினியரோ, இதற்கு இப்ப இருக்கின்ற டாக்டர்கள் இன்ஜினியரை தாண்டி உலகத்துல எவ்வளவு பேர் இருந்தாங்க, பேர் போனவங்க. இன்னைக்கு அவங்கள யாராச்சும் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க? அவங்களுடைய படிப்புகளால எதுவுமே இல்லை. மௌத்தா போனதுக்கு அப்புறம் குர்ஆன்ல கற்றது, வாழ்க்கையில நடைமுறைப்படுத்தியது, அதுதான் மறுமையில உங்களை பத்தி பேசும், அதுதான் உங்களை கொண்டு போய் சொர்க்கத்துல சேர்க்கும். allah சொல்கின்றான், யர்ஜூன திஜாரத்தன் லன் தபூர், நஷ்டம் இல்லாத ஒரு வியாபாரத்தை அவர்கள் விரும்புகின்றார்கள். சொல்லிவிட்டு allah சொல்கின்றான், லி யுவஃபியஹும் உஜூரஹும். யார் குர்ஆனை கற்று அல்லது கற்றுக் கொடுப்பதற்கு நேரங்களை ஒதுக்குகின்றார்களோ அவர்களுக்குண்டான முழுமையான கூலியை நாம் வழங்குவோம். வயசீதஹும் மின் ஃபத்லி, இன்னும் அவர்களுக்கு அருட்கொடைகளை நாம் அதிகம் அதிகம் வழங்குவோமே தவிர கொடுக்கறதுல குறைக்க மாட்டோம்னு allah சொல்றான். நீங்க நேரத்தை ஒதுக்கினீங்கன்னா, அல்ல குழந்தைகளுக்கு நீங்க நேரத்தை ஒதுக்கி கல்வியை கொடுத்தீங்கன்னா அவர்களுக்கு கொடுக்கப்படுகின்ற கூலிகளும் அதிகமாக நாங்கள் கொடுப்போம். அருள்களையும், அது அந்த அறிவு சார்ந்த அருளாக இருக்கட்டும், பொருளாதாரம் சார்ந்த அருளாக இருக்கட்டும், அறிவு அவர்களுக்கு கொடுக்கப்படுகின்ற அருள்களையும் நம்ம எந்த குறையும் ஏற்படுத்த மாட்டோம் என்று allah சொல்கின்றார். ரசூலுல்லாஹ் ஒரு செய்தியை சொல்றாங்க, அழகான செய்தி. ஒரு நாள் மஸ்ஜித் நபவிக்கு ரசூலுல்லாஹ் வர்றாங்க. சில சஹாபாக்கள் திண்ணையில உட்கார்ந்துகிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் ரசூலுல்லாஹ் அந்த சஹாபாக்களை பார்த்து கேட்குறாங்க, ஐயக்கும் யுஹிப்பு, நீங்க விரும்புவீங்களா காலையிலேயே புத்ஹான் அல்லது அகீக் என்று சொல்லக்கூடிய சந்தைக்கு போயிட்டு நல்ல கொளுத்த 2 ஒட்டகங்களோட நீங்க வீட்டுக்கு போறதுக்கு நீங்க விரும்புவீங்களான்னு கேட்குறாங்க. அப்ப சஹாபாக்கள் சொல்றாங்க, யார சொல்லலா நுஹிப்பு தாலிக், அதை நாங்க விரும்புவோம் தானே.
மெலிஞ்ச ஒட்டகம் இல்லாமல் நல்ல பெருத்த 2 ஒட்டகங்களோட வீட்டுக்கு போறதுக்கு நாங்கள் விரும்புவோம் என்று. அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அஃபலா யகுது அஹதுக்கும் இலல் மஸ்ஜித், உங்களில் ஒருவர் காலை பொழுதியில பள்ளிக்கு வந்து மஸ்ஜிதுக்கு வந்து ஃபயஅலமு அல்லது ஓ யக்ரஉ, குர்ஆனை கற்றுக்கொள்கின்றார் அல்லது குர்ஆனை ஓதுவார். பள்ளிக்குள்ள வந்து குர்ஆனை கற்றுக்கொள்வார் அல்ல குர்ஆனை ஓதுவார். என்ன? ஆயத்தைனி மின் கிதாபில்லாஹி, அல்லாஹ்வுடைய வேதத்திலிருந்து 2 வசனங்களை கற்றுக்கொள்கின்றார் அல்லது ஓதுவாரோ, ஹைருல் லஹு மின் நாகத்தைனி, 2 பெருத்த ஒட்டகங்கள் கிடைப்பதை விட சிறந்ததாகும். சொல்லிவிடுற ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, வசலாசும் ஹைரும் மின் சலாசின், 3 வசனங்களை கற்றுக்கொள்வது அல்லது குர்ஆன்ல 3 வசனங்களை ஓதுவது 3 ஒட்டகங்களை விட. 4 வசனங்கள் தொடர்ந்து ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, 4 5. அப்ப 10 வசனங்கள் ஒரு மனிதர் காலை பொழுதில் ஓதுறது என்பது 10 பெருத்த ஒட்டகங்களை விட சிறந்தது, அல்லது கற்றுக்கொள்வது 10 பெருத்த ஒட்டகங்களை விட சிறந்தது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கின்றதை பார்க்கலாம். அப்ப காலை பொழுதுன்னு சொல்றது மனுஷனுக்கு கொஞ்சம் ஓய்வாக இருக்கிற நேரம், அந்த நேரத்தை ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. ஆனா நாங்க அந்த நேரத்தை தான் தூங்குறதுக்கு பயன்படுத்துறோம். எங்களுக்கு ஓய்வான நேரங்கள் எங்க? ஈவினிங்ல. அப்ப அதுக்கான வகுப்புகளை நாங்களாக அமைச்சுக்கொள். இது ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, சின்ன பிள்ளைங்களுக்கு அல்ல. நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, குர்ஆன் ஓதுறது, குர்ஆனை கற்றுக்கொள்றது அப்படின்னா அது சிறுவர்களுக்கு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, திண்ணையில உட்கார்ந்துகிட்டு இருந்த திண்ணை தோழர்களுக்கு ரசூலுல்லாஹ், பெரும் சஹாபாக்களுக்கு சொல்றாங்க, நல்லா குர்ஆன் ஓத தெரிந்த நபித்தோழர்களுக்கு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஓதினாலே அரபுடைய அர்த்தங்களை புரிந்து கொள்ள முடியுமான சஹாபாக்களை பார்த்து ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. ஆனா நாங்க அப்படி இல்லை. எங்கள பலருக்கும் குர்ஆன் ஓத தெரியாம இருக்குது, குர்ஆன்ல என்ன இருக்குதுன்னு தெரியாம இருக்குது. அப்ப நாங்க அவர்களை விட கூடுதல் முக்கியத்துவம் குர்ஆனை கற்றுக்கொள்வதற்கும் கற்றுக் கொடுப்பதற்கும் நாங்கள் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். அப்ப ரசூலுல்லாஹ் சொல்கின்றார்கள், அப்ப நஷ்டம் இல்லாத வியாபாரம் தானே. உங்க பிள்ளைய நீங்க மதரசாவுக்கு அனுப்பி அவன் 2 ஆயத்தை ஓதுறது என்றது அந்த மதரசாவுல, அல்லது வந்து அந்த 3 ஆயத்தை ஓதுறது அப்படின்றது வந்து 2 பெருத்த 3 பெருத்த ஒட்டகங்களை கிடைப்பதை விட சிறந்தது என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அப்ப அதற்கான நேரங்களை நானும் நீங்களும் தான் ஒதுக்கிக் கொள்ள வேண்டும். எனவே குர்ஆனை கற்றுக்கொள்வது என்பது அது ஒரு நஷ்டம் இல்லாத வியாபாரம். முதல்ல நாங்கள் அதை புரிந்து கொள்ள வேண்டும். பெற்றோர்கள், என் பிள்ளைக்கு எப்படி உலக அறிவு, அதாவது கணக்கு, சயின்ஸு, tamil இது எப்படி முக்கியமோ அதை விட பல்லாயிரம் மடங்கு முக்கியம் குர்ஆன் குறித்த அறிவும் குர்ஆன் குறித்த அந்த தெளிவும் என்னுடைய குழந்தைக்கு முக்கியத்துவம் என்றது பேரண்ட்ஸ் நாங்கள் முதல்ல புரிந்தால்தான் அதற்கு கூடுதல் முக்கியத்துவம் கொடுக்க முடியும். ஆனால் இன்றைக்கு துரதிருஷ்டவசம் பெற்றோர்களுக்கு விளங்குது, ஒரு டாக்டர் ஆவினா அதனுடைய பெருமதி, இன்ஜினியர் ஆவினா அதனுடைய பெருமதி, இவன் பெரிய ஒரு டிகிரி முடித்தவனாக இருந்தால் அதற்குண்டான பெருமதி கண்ணுக்கு முன்னாடியே தெரியுது.
அவன் எவ்வளவு சம்பாதிப்பான், அவனுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும், எனக்கு நிம்மதியா சந்தோஷமா மரணிக்கலாம் என்று. ஆனா அந்த பெற்றோருக்கு தெரியாது, நாளைக்கு என் கண்ணு முன்னாடி மஹ்ஷர் மைதானத்தில் இருக்கின்ற போது என் மகன் சொர்க்கத்துக்கு போறவனாக இருந்தால், என் மகன் நிழலிலே இருப்பவனாக இருந்தால், அதை விட சந்தோஷம் மகிழ்ச்சி எனக்கு வேறு எதுவுமே இல்லை என்றதை நானும் நீங்களும் சிந்திக்க மாட்டேன்றோம். உலகத்துல என்னுடைய மரணத்துக்கு பின்னாடி அவன் நிம்மதியா சந்தோஷமாக இருக்கணும், அவன் காசு பணத்தோட வாழணும் இப்படி என்று விரும்புகிற பெற்றோர்கள் நாளைக்கு மரணத்துக்கு பின்னாடி என் மகன் சொர்க்கத்துக்கு போக வேண்டும், அர்ஷுடைய நிழலிலே இருக்க வேண்டும் என்பதை சிந்திக்கிறதுக்கு நாங்கள் மறந்து விடுகின்றோம். எனவே உண்மையான பெற்றோராக இருந்தா, மறுமை குறித்து நம்பிக்கை இருந்தா, allah குறித்து பயம் இருந்தா, தன்னுடைய மனைவி குறித்து குழந்தைகள் குறித்து மறுமையுடைய விஷயத்தை தான் முதல்ல யோசிப்பான். அதுக்கப்புறம் தான் உலகம் எப்படி வேணாலும் வாழ்ந்துட்டு போவான். எங்க வாப்பா என்ன படிச்சவரா? வாப்பாக்கு அப்பா எல்லாம் படிச்சவங்களா? மூட்டை தூக்கி கூலி வேலை செஞ்சு விவசாயம் செஞ்சு உலகத்துல வாழ்ந்து மரணிக்கலையா? பசியில இருந்தாங்களா? இல்லையே. இப்ப காசு பணத்தோட எங்கட வாழ்க்கையை விட அவங்க நிம்மதியா சந்தோஷமாக இருந்தாங்களா? இல்லையா? எனவே குழந்தைகளுக்கு நாங்கள் கற்றுக் கொடுக்க வேண்டியது, குழந்தைகளுக்கு கொடுக்க வேண்டிய மிகப்பெரிய பொக்கிஷம் குர்ஆனுடைய கல்வியும் குர்ஆனுடைய அறிவும். சரி, இந்த குர்ஆனை படிக்கிறதன் மூலமாக, குர்ஆனை கற்றுக்கொள்வதன் மூலமாக இந்த உலகத்துல எனக்கும் உங்களுக்கு என்ன நன்மைகள் கிடைக்கும்? திருமறை குர்ஆன் allah சொல்கின்றான், ஷஹ்ரு ரமதான் அல்லது, ஒவ்வொரு நோம்புலையும் ஓதப்படுகின்ற ஒரு வசனம், ரமதான் அல்லது உன்சில ஃபீஹில் குர்ஆன், இந்த மாதத்துல நாங்க குர்ஆனை இறக்கியிருக்கிறோம். சொல்லிவிட்டு allah சொல்கின்றான், ஹுதல் லின்னாஸ், இந்த குர்ஆன் தான் மனிதர்களை நேர்வழிப்படுத்தும். வபைனாத்தி மினல் ஹுதா, நேர்வழி என்ன என்பது குர்ஆன்ல தான் இருக்குதுன்னு allah சொல்றான். உங்களுக்கு எது சத்தியம், எது உண்மை, எது நேர்வழி என்பதை இந்த குர்ஆன் உங்களுக்கு தெளிவுபடுத்தும் என்று allah சொல்றான். வல் ஃபுர்கான், நல்லது கெட்டதையும் உண்மை பொய்யையும் இந்த குர்ஆன் உங்களுக்கு தெளிவுபடுத்தும் என்று திருமறை குர்ஆன்ல allah சொல்லி காட்டுகின்றதை பார்க்கலாம். அப்ப allah சொல்லுகின்றான், இந்த குர்ஆன்ல தான் உங்களுக்கு சத்தியத்தை நான் வச்சிருக்கிறேன், வேற எங்கேயுமே இல்லை. ஆலிம்களிடத்திலேயோ இல்லை உலக மக்களிடத்திலேயோ தனி மனிதர்களிடத்திலேயோ எங்கேயுமே இல்லை. உங்களுக்கு குழப்பமா இருக்குதா, எது உண்மை எது பொய் எது சத்தியம் எது அசத்தியம் என்றதை allah சொல்றான். குர்ஆன்ல கைக்கு எடுத்து அதுல என்ன இருக்குதுன்னு நீங்க படிங்க, வாசிங்க, உங்களுக்கு நேர்வழி கிடைக்கும்னு allah சொல்கின்றான். அப்ப நேர்வழியை நானும் நீங்களும் கற்றுக்கொள்வதாக இருந்தால் நிச்சயம் குர்ஆன் குறித்த அந்த அறிவும் ஞானமும் என்னிடத்தில் இருக்க வேண்டும். வலக்கத் யஸ்ஸர்னல் குர்ஆன லிஸ்ஸிக்ரி ஃபஹல் மின் முத்தக்கிர். allah சொல்கின்றான், புரிந்து கொள்வதற்கு சிந்திக்கிறதுக்கு மிக இலகுவாக குர்ஆனை நாம் உங்களுக்கு தந்திருக்கின்றோம். யாராவது இருக்கிறாங்களா உங்கள? அஃபலா யததப்பரூனல் குர்ஆன அம் அலா குலூபின் அக்ஃபாலுஹா, குர்ஆனை நீங்கள் சிந்திக்க மாட்டீர்களா, என்ன இருக்குது அப்படின்றத, நான் என்ன சொல்லியிருக்கிறேன்றதை நீங்கள் விளங்க மாட்டீர்களா? உங்களுடைய உள்ளங்கள்ல பூட்டுக்கள் போடப்பட்டிருக்கின்றதா அப்படின்னு allah கேட்கிறான். அப்ப allah என்ன சொல்றான்னா, இந்த உலகத்துக்கு மூமின்களாக எங்களுடைய நம்பிக்கை என்ன? மரணத்துக்கு பிறகு நாங்க ஒரு தனி வழி பயணத்தை போக போறோம். அந்த பயணத்துல மனைவியோ குழந்தைகளோ உலகத்துல யாருமே வரமாட்டாங்க.
நாங்க கோடிக்கணக்கு சொத்துக்களை சேர்த்து வச்சுக்கிறோம் இல்ல, அது கூட வராது. அந்த தனி வழி பயணத்துல எனக்கும் உங்களுக்கும் கை கொடுக்க போறது நானும் நீங்களும் மூமின்களாக வாழ்ந்த இந்த வாழ்க்கை மாத்திரம்தான். அப்படி வாழ்றதாக இருந்தா allah சொல்றான், உனக்கு வாழ்றதுக்கு வழிகாட்டக்கூடிய ஒரே வேதம் திருமறை குர்ஆனை தவிர வேறு எதுவுமே, வேற எந்த ஆப்ஷனும் கிடையாது. இந்த ஒரே ஒரு ஆப்ஷன் தான். அப்ப allah சொல்றான், இந்த குர்ஆன்ல உனக்கு தேவையான அத்தனையும் நான் தந்திருக்கிறேன், இதை படிங்க, இதை கைக்கு எடுங்க, இதில் என்ன சொல்லிருக்கணும் விளங்குங்கன்னு allah சொல்றான். அப்ப குர்ஆன்ல தான் மொத்த நேர்வழியும் மொத்த சத்தியமும் அசத்தியமும் இருக்குது. அசத்திய பொய், அந்த அந்த என்ன எது பொய் என்றது விளங்கக்கூடிய அந்த அறிவும் குர்ஆன்ல தான் இருக்குது. எனவே அதை நானும் நீங்கள் கற்றுக்கொள்வதன் மூலமாக நேரான பாதைக்கு எனக்கும் உங்களுக்கும் போகலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட கூறுகின்றார்கள் என்ன, மன் சலக தரீக்கன் யல்தமிஸ் ஃபீஹி இல்மன் சஹலல்லாஹு லஹு தரீக்கன் இலல் ஜன்னா. யாரு கல்வியை தேடி சத்தியத்தை தேடி ஒரு பாதையில பயணிக்கின்றாரோ அவருக்கு சொர்க்கத்தினுடைய பாதையை நாம் இலகுவாக்குவோம் என்று நபி அவர்கள் சொல்லியிருக்கின்றதை பார்க்கலாம். சரி, ரெண்டாவது, இந்த குர்ஆன ஒரு மூமின் கைக்கு எடுத்து படிப்பதின் மூலமாக கிடைக்கக்கூடிய இன்னொரு நன்மை என்னடா, எங்களுடைய ஈமான் வந்து ஸ்ட்ராங் ஆகும். ஒரு உரையை இப்ப சொல்லும் போது ஒரு வாரமா நம்ம அங்கங்க சுத்தி அங்கங்க திரிஞ்சு அப்படி இப்படின்னு நாங்கள் இருப்போம். ஒரு ஜும்மாவில வந்து ஒரு பயான உட்கார்ந்து கேட்கும் போது ஒரு மகிழ்ச்சி ஒன்று கிடைக்குதா இல்லையா? ஒரு அழகான உரையை கேட்டோம் என்ற ஒரு சந்தோஷம் இருக்குதா இல்லையா? நாளையில இருந்து நான் இப்படி இருக்கணும் என்ற ஒரு எண்ணம் வருதா இல்லையா? அல்ல, இந்த எண்ணம் குர்ஆனை நாங்கள் டெய்லி படிப்பதின் மூலமாக, டெய்லி வாசிப்பதின் மூலமாக எங்களை அறியாமலேயே ஈமான்ல இஸ்லாத்துல ஒரு இணை பிரியாத ஒரு விருப்பம், ஒரு ஆசையும் எங்களுக்கு வரும். ஈமானிய உறுதி எங்களுக்குள்ள வரும். குர்ஆனை நாங்கள் படி, அதை தான் சொன்னோம், நஹ்னு நகுஸ்ஸு அலைக்க அஹ்ஸனல் கஸஸி, உங்களுக்கு அழகான வரலாறுகளை இந்த குர்ஆனிலே சொல்லியிருக்கின்றோம். ஏன்? ததஃபக்கரூன், நீங்கள் சிந்திப்பீர்கள், ததக்கரூன், நீங்கள் புரிந்து கொள்வீர்கள், நீங்கள் விளங்குவீர்கள், நீங்கள் அறிவுடையவர்களாக இருந்தால் அதை புரிந்து வாழ்க்கையில எடுத்து நடப்பீர்கள் என்பதற்காக பல வரலாறுகளை இந்த திருமறை குர்ஆனில் நாம் உங்களுக்கு கூறியிருக்கின்றோம் என்று allah சொல்கின்றார். அப்ப அல்லாஹ்வே சொல்றான், இதுல சொல்லப்பட்ட செய்திகளை நீங்கள் படிப்பதின் மூலமாக வாசிப்பதின் மூலமாக உங்களுடைய ஈமான் உறுதியுள்ள ஈமானாக மாறும் அப்படி என்று சொல்லி. அப்ப உறுதியுள்ள ஈமானாக எங்களை நாங்கள் மாற்றிக்கொள்வதற்கு குர்ஆனோடு தொடர்புள்ளவர்களாக நாங்கள் இருக்க வேண்டும். நபித்தோழர்கள் அதனால தான் அவங்க அவ்வளவு ஸ்ட்ராங்கா இருந்தாங்க. அவ்வளவு உறுதியாக இருந்ததற்கான காரணம் வந்து குர்ஆன்ல சொல்லப்பட்ட அந்த வாக்குறுதிகள் உண்மை என்று அவர்கள் நம்பினார்கள். சொர்க்கத்தை அல்லாஹ் தரதா சொல்றான்னா தருவான், நான் போவேன் யுத்தத்துக்கு, இதை கொடுத்தா அல்லாஹ் சொர்க்கத்தை தர்றேன்னு சொல்றா, நான் என்னுடைய தோட்டத்தை கொடுப்பேன்னு அவங்க கொடுத்தாங்க. இதை செஞ்ச அல்லாஹ் வந்து எனக்கு இந்த நன்மையை தருவானா, அதை வெளிப்படையாகவே செய்தார்கள். எந்த அணுவளவும் அவர்கள் யோசிக்கவும் இல்லை, சிந்திக்கவும் இல்லை. காரணம், குர்ஆனோடு தொடர்புள்ளவர்களாக இருந்தார்கள், அதில் உறுதி உள்ளவர்களாகவும் இருந்தார்கள். எனவே குர்ஆனை நானும் நீங்களும் வாசிப்பதின் மூலமாக, அதில் உள்ளவைகளை கற்றுக்கொள்வதின் மூலமாக எனக்கும் உங்களுக்கும் கிடைக்கக்கூடிய இன்னொரு மிக முக்கியமான பயன் என்னன்னு சொன்னால், எங்களுடைய ஈமான் அதிகரிச்சுக்கிட்டே போகும். அல்ல நாங்கள் தடுமாறுகின்ற அந்த சந்தர்ப்பத்தில் கூட ஈமான் வந்து எங்களை இந்த குர்ஆன் எங்களை பாதுகாக்கும். நிறைய பேர் சொல்கின்றதை பார்க்கலாம். கொஞ்சம் மனசு குழப்பமாக இருந்தா, கவலையாக இருந்தா, ஏதாவது லாஸ்டாக இருந்தா பள்ளிக்குள்ளே போய் 2 ரக்காத் தொழுது ஒரு 2 பக்கம் குர்ஆன் ஓதினா அதில் கிடைக்கிற சந்தோஷம் இருக்குதானே, மொத்தமாகவே மறந்துடும். எனக்கு கிடைச்ச அந்த லாஸ்ட்டு மறந்துடும், என்னுடைய கவலை மறந்துடும். அந்த பள்ளியை விட்டு வரப்போக்குள்ள மனசுக்கு ஒரு நிம்மதி சந்தோஷம் கிடைக்கும் என்று பலரும் பேசுகின்றதை பார்க்குறோமா இல்லையா? அது மறைமுகமான ஒரு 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 சந்தோஷம் தான். அல்லாவே ரசூலுல்லாஹ் சொல்கின்றார்கள், யாரு மஸ்ஜித் பள்ளிக்குள்ள வந்து குர்ஆனை ஒருவருக்கொருவர் கற்றுக்கொள்கின்றார்களோ அல்லாஹ்வுடைய அமைதி அவர்களுக்கு இறங்கும், அல்லாஹ்வுடைய அருள் அவர்களுக்கு இறங்கும் என்று ரசூலுல்லாஹ் சொல்கின்றது. அந்த அருளின் காரணமாக தான் மனசுக்கு நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்குது. நாங்கள் பள்ளியை விட்டு போகும் போது பலரும் எங்க கூட பேசுகின்ற போது அது பேசுறதை பார்க்கலாம். அப்போ ஏதாவது பிரச்சனைகள் சிக்கல்கள் வருகின்ற போது தொடர்பு கொள்கின்ற போதே அப்படி ஒரு நிம்மதி சந்தோஷம் இருக்கின்றால் டெய்லி குர்ஆனுக்காக, குர்ஆன்ல என்ன இருக்குது என்பதை கற்றுக்கொள்வதற்காக நாங்கள் ஒரு 10 நிமிடம், 15 நிமிடம், 20 நிமிடம் செலவழிப்பதன் மூலமாக பெரிய ஒரு நிம்மதியை சந்தோஷத்தை எங்கள் உள்ளத்துக்கு கிடைக்கும். அந்த நேரம் உங்களுடைய காலை பொழுதுகளாக நீங்கள் ஆக்கிக் கொள்ளுங்கள். எனவே இன்றைக்கு நிறைய வழிகள் இருக்குது, ஆனால் நாங்கள் அதை கேர்லெஸ்ஸாக இருக்கிறோம். நிறைய வாட்ஸ்அப் குரூப்புகளில் குர்ஆன் வசனங்கள் வரும், ஸ்டேட்டஸில் வச்சுக்கிறாங்க. குர்ஆன் வசனமாக அவர் டெய்லி போடுறார், பார்த்த உடனே பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் அதோட மூடிடுறது. முழுமையாக வாசித்து அதில் என்ன சொல்லப்பட்டிருக்கின்றது என்பதை சிந்திக்கக்கூடியவர்கள் அந்த குரூப்லேயே ஒருத்தர் அல்ல 2 பேராக இருப்பாங்க. எத்தனையோ மற்ற மற்ற குரூப்புகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவர்கள் மார்க்க ரீதியாக, அதாவது பிரச்சனைகள் இல்லாத மார்க்க ரீதியாக, குழப்பங்கள் இல்லாத மார்க்க ரீதியாக சொல்லப்படுகின்ற வாட்ஸ்அப் குரூப்புகளில் சொல்லப்படுகின்ற அந்த செய்திகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்காம இருக்கிறோம். எனவே குர்ஆனை கற்றுக்கொள்வதற்கு பல வழிகள் இன்றைக்கு இருக்குது. முன்னாடி ஒரு காலம் இருந்துச்சு, குர்ஆன் தர்ஜுமா ஒரு வீட்டில் இருந்தால் மட்டும்தான் படிக்கலாம், அல்லது ஒரு ஆலிமை தேடி போகணும். இன்றைக்கு அப்படி இல்லை, எல்லா வாசல்களும் எல்லா வழிகளும் திறந்து உங்களுக்கு தரப்பட்டிருக்குது. ஆனால் நாங்கள் அதற்கு நேரங்களை செலவழிக்காமல் இருக்கிறோம். அதனால எங்களில் பல பலவீனங்களை பார்க்கிறோம். ஏன் ஈமானிய உறுதி எங்களுக்கு கிடைக்கும். இது எல்லாத்தையும் தாண்டி உண்மையான ஏகத்துவத்தை, தௌஹீதையும் இஸ்லாத்தையும் படிக்கலாம். allah ஒருவன் தான் வந்து கடவுள் என்பதையும், அல்லாஹ்வுக்கு அடுத்து இந்த உலகத்தில் இணை கற்பிக்கப்படுகின்றவர்கள் எந்த அளவுக்கு மோசமானவங்க, அது இறந்தவர்களாக இருக்கட்டும் உயிரோடு இருப்பவர்களாக இருக்கட்டும் என்பதை மிக தெளிவாக ஒரு ஒரு LKG UKG ஒரு பிள்ளைங்களுக்கு பாடம் நடத்துகிற மாதிரி allah தௌஹீதை பாடம் நடத்துகிறான் குர்ஆன்ல.
அவங்க எப்படி கேட்பாங்க, அவங்களால பார்க்க முடியுமா என்று சின்ன சின்ன உதாரணங்களை எல்லாம் சொல்லி allah எனக்கும் உங்களுக்கும் குர்ஆன்ல பாடம் நடத்துறான். எனவே thowheed, ஏகத்துவத்தை, நாங்கள் எந்த ஏகத்துவத்தில் ஓரிரை கொள்கையில் இருக்கிறோமோ இதை மிக தெளிவாக யாருடைய உதவியும் இல்லாமல், யாருடைய எந்த உதவியும் இல்லாமல் குர்ஆனை கைக்கெடுத்து நீங்கள் வாசிப்பதின் மூலமாக உண்மையான அந்த ஏகத்துவத்தை, ஓரிரை கொள்கையை உங்களால் புரிந்து கொள்ள முடியும். வேறு யாருமே தேவையில்லை. சின்ன பிள்ளைக்கு பாடம் நடத்துகிறோமே allah பாடம் நடத்திக்கிறான் குர்ஆன்ல. இஸ்லாத்தையும் உங்களுக்கு புரிந்து கொள்ளலாம். எனவே இந்த குர்ஆனை நாங்கள் படிப்பதின் மூலமாக பல நன்மைகள் எங்களோட வாழ்க்கையில் இருக்கும். எங்களுக்குள் ஒரு அமைதி கிடைக்கும், எங்களுக்குள் ஒரு சந்தோஷம் கிடைக்கும், மகிழ்ச்சி கிடைக்கும். இப்படி பல விஷயங்கள் இதுக்குள்ள அடங்கி இருக்குது. allah அதற்குண்டான சகலதையும் எங்களுக்கு தருகின்றான். எனவே இதை விட்டு நாங்கள் ஒரு நாளுமே போயிடக்கூடாது. எங்களோட பிள்ளைங்களை தூரமாக்கக்கூடாது, எங்களுடைய குடும்பங்களை தூரமாக்கக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு நாங்களும் தொடர்போடு இருந்து எங்களுடைய குடும்பங்களையும் இந்த குர்ஆனோடு தொடர்புள்ளவர்களாக மாற்ற வேண்டும். எனவே கற்பதும் குர்ஆனை கற்றுக் கொடுப்பதும் அப்படின்றது மிக முக்கியமான ஒன்று. allah சொல்கின்றான், யர்ஜூன திஜாரத்தன் லன் தபூரா, அவர்கள் நஷ்டமில்லாத ஒரு வியாபாரத்தை விரும்பக்கூடியவர்கள். எனவே உண்மையான மூமின்களாக, விசுவாசிகளாக நானும் நீங்களும் இருந்தோமேயானால் கற்பதின் மூலமாகவும் கற்றுக் கொடுப்பதின் மூலமாகவும் நஷ்டமில்லாத அந்த வியாபாரத்தை விரும்பக்கூடியவர்களாக இருப்போம். வல்ல ரஹ்மான் அப்படி விரும்பக்கூடிய மூமின்களாக என்னையும் உங்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அடியார்களே, குர்ஆன் குறித்து பேசப்படுகின்ற போது எங்களில் பலரும் நினைக்கிற ஒரு விஷயம்தான், முன்னாடி ரமலான் வருது, ரமலானுடைய காலத்தில் நாங்கள் குர்ஆனை ஓதுவோம், குர்ஆனை கொஞ்சம் கற்றுக்கொள்வோம் அப்படின்னு சொல்லி. உண்மையிலேயே குர்ஆன் இறக்கப்பட்ட மாதம் ரமலானுடைய மாதம். ஷஹ்ரு ரமதான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன், அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. அந்த மாதத்தில் குர்ஆனை ஓதுறதுக்கும் கற்றுக்கொள்வதற்கும் கூடுதல் முக்கியத்துவம் கொடுக்கத்தான் வேணும். ஆனால் அது அல்லாத நாட்களில் மாதங்களில் குர்ஆனை படிக்கிறதுக்கோ ஓதுறதுக்கோ முக்கியத்துவம் கொடுக்க தேவையில்லை என்று நானும் நீங்களும் விளங்கிடக்கூடாது. ஒவ்வொரு இந்த தலைப்புகள் பேசப்படுகின்ற போது அடுத்த ரமலான் வரட்டும், நான் இன்ஷா allah குர்ஆனை ஓதுவேன். எங்களில் பலரை நீயத்து வச்சு கூட அப்படிதான், அடுத்த ரமலான் வரட்டும் நான் குர்ஆனை ஓதுவேன், அடுத்த ரமலான் வரட்டும் நான் ஒரு ஜுசு ஒரு குர்ஆனை ஃபுல்லாக முடிப்பேன் அப்படின்னு. ரமலான் வர தேவையே இல்லை. ரமலான் அதில் பாட்டில் வந்துட்டு போடும், அதுக்குண்டான அமல்களை நாங்கள் செய்வோம், அதில் நிறைய குர்ஆனை ஓதுவோம். ஆனால் குர்ஆன் இந்த மாதிரி சொல்லப்படுகின்ற போது உள்ளத்தில் ஒரு ஆசை வருதா, இதை கற்றுக்கொள்ளணும் என்று அதற்கான பல வழிகள் இருக்குது. இன்றைக்கி யூடியூப்பில் போய் உங்களுக்கு படிக்கலாம், அல்ல தனி மனிதர்கள் மூலமாக படிக்கலாம், உங்களுடைய நண்பர்கள் மூலமாக படிக்கலாம். எனவே ஒரு விஷயத்தை ஒரு மூமின் எப்போ ஆசைப்படுறானோ உடனே நம்ம செய்யணும். allah சொல்றானா இல்லையா, நஷ்டம் இல்லாத ஒரு வியாபாரம் என்று. எனவே அந்த வியாபாரத்தை நம்ம உடனே நாங்கள் செய்யறதுக்கு ஆசைப்படணும். ஏன்னா அப்படி ஆசைப்பட்டோமே ஆனால் எதிர்வரக்கூடிய ரமலான குர்ஆனை கைக்கெடுத்து ஓதலாம்.
இன்னும் சொல்ல போனால் allah பேசின வார்த்தைகள், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், குல் ஹுவல்லாஹு அஹத், அலிஃப் லாம் மீம் ஜாலிகல் கிதாப்னு allah பேசின வார்த்தைகள் அதெல்லாம். நானும் நீங்கள் உச்சரிக்கக்கூடிய இந்த வார்த்தைகள், இந்த அரபு வார்த்தைகள் allah உச்சரித்த வார்த்தைகள் அதெல்லாம். வேதம் வேதம்னு நம்ம சொல்றோம் இல்ல, இது சும்மா வந்து ஒரு புத்தகத்தில் எழுதப்பட்டதில்லை. allah ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்துக்கு ஓதி காட்டுவான், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து ரசூலுல்லாஹ்ங்களுக்கு ஓதி காட்டுவாங்க. அதுக்கப்புறம் தான் புத்தக வடிவில் அது வந்துச்சு, ஓசை வடிவில் தான் இருந்துச்சு. அப்போ allah ஓதின, allah சொன்ன, allah பேசின வார்த்தைகள் தான் இது எல்லாமே. காஃப் ஹா யா ஐன் சாத் என்று, அதே போல அம்மை அத்சாலுன், வன்னாசி ஆத்தி, குல் அவுது பிரப்பில் ஃபலக், அலம் தர கைஃப தப்பத் யதா என்று allah பேசின வார்த்தைகள் இது அத்தனையும். அப்போ allah பேசின வார்த்தைகளை நானும் நீங்களும் எங்களுக்கும் பேச கிடைக்கிறது, எங்களுக்கும் வாசிக்க கிடைக்கிறது அப்படின்றது ஒரு பெரிய அருள் தானே, பெரிய ஒரு கிஃப்ட் தானே. அது ஒரு மூமினாக இருந்து எனக்கு ஓத தெரியல, எனக்கு வந்து வடிக்க தெரியலன்றது வந்து பெரிய ஒரு துரதிருஷ்டவசம். அடுத்தது இந்த நினைக்கிற மாதிரி ஒரு கஷ்டமே கிடையாது குர்ஆனை கற்றுக்கொள்வதற்கு. மொத்தமாகவே ஒரு 6 அல்லது 7 பாடங்கள் இருக்குது. அந்த 7 பாடத்தையும் அந்த எழுத்துக்களையும் கற்றுக்கொண்டோமே ஆனால் அல்ஹம்துலில்லாஹ் குர்ஆனை ஓதலாம். பெரிய ஒரு சுமை கிடையாது. இதை விட பெரிய பெரிய வியாபாரங்கள் எல்லாம் பெரிய கட்ஸோட பெரிய கான்ஃபிடென்ட்டோட நம்ம செய்கிறோம். கோடிக்கணக்கான வியாபாரம் நஷ்டம் அடைஞ்சாலும் பரவாயில்லடா, வாரத்துக்கு முகம் கொடுப்போம் என்று அதுகளோட எல்லாம் கம்பேர் பண்ண போல இது ஒண்ணுமே கிடையாது. மெட்ஸோட கம்பேர் பண்ண போல இது ஒரு மொழி, லாங்குவேஜ். சயின்ஸோட கம்பேர் பண்ண போல இது ஒண்ணுமே கிடையாது. இது சின்ன ஒரு விஷயம்தான். 29 எழுத்துக்கள் இருக்குது, 28 அல்ல 29 எழுத்துக்கள். அந்த எழுத்துக்களை தொடர்ந்து நீங்க பார்க்கின்றது உங்களோட மனசுல பதியும். அதுக்கப்புறம் 7 பாடங்கள் இருக்குது. ஃபத்ஹா, தம்மா, கசரா, அதுக்கப்புறம் தன்வீன், அதுக்கப்புறம் சுக்கூன், ஷத்தா, இப்படி ஒரு 7 பாடங்கள் இருக்குது. அவ்வளவுதான். ஒரு 3 மந்த் அல்ல 6 மந்த் நீங்கள் ஒதுக்கினீங்கன்னா, வாரத்துக்கு ஒரு மணி நேரம் அல்ல 2 மணி நேரம் ஒதுக்கினீங்கன்னா, அப்போ மாதத்துக்கு 4 மணி நேரம் ஒதுக்கினீங்கன்னா உங்களால் சிம்பிளாக ஒரு 2-3 மாதத்துலேயே கற்றுக்கலாம் குர்ஆன். நீங்கள் சரளமாக வந்து ஒரு ஆலிம் ஓதுறது போல் ஓத தேவையில்லை. சிம்பிளாக அலிஃப் லாம் மீம் தா லீ கல் கீ தாபு இப்படி ஓதினாலே போதும் தான். ரசூலுல்லாஹ் சொல்றாங்களே, 2 ஆயத்து ஓதுறது வந்து 2 பெருத்த ஒட்டகங்களை விட சிறந்ததாகும் என்று. 2 பக்கம் ஓதணுமே நீங்க ஆசைப்படலாம். பிறகு முதல்ல 2 வசனத்தை அல்ல ஒரு வசனத்தை ஒரு நாளைக்கு ஓதினாலே ஒரு பெரிய ஒரு நன்மை உங்களுக்கு அது. ஏன்னா அதுக்குண்டான ஒரு அஸ்திவாரத்தை, அடித்தளத்தை நாங்கள் போடக்கூடியவர்களாக இருக்கணும். குர்ஆனை ஓதுவதற்கு இறக்கப்பட்ட வேதம் அல்ல, நல்லா புரிந்து கொள்ளணும். ஓதினா நன்மை கிடைக்கும், ஆனா ஓதுறதுக்கு இறக்கப்பட்ட வேதமானு கேட்டா இல்லை. குர்ஆன்ல என்ன இருக்குது என்று புரிந்து அதை வாழ்க்கையில நடைமுறைப்படுத்துவதற்கு இறக்கப்பட்ட வேதம் தான் திருமறை குர்ஆன். எனவே ஓதுறதை விட 10 மடங்கு 100 மடங்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். அதுல என்ன இருக்குது அப்படின்றதை புரிந்து கொள்வதற்கு காலையில சுபஹுடைய நேரத்துல நாங்கள் 2 பக்கம் குர்ஆனை இங்க வாசிக்கிறோம். அதே போல ஒவ்வொரு ஃப்ரைடேயும் வெள்ளிக்கிழமையும் இஷா தொழுகைக்கு அப்புறம் குர்ஆனை ஓதுறதுக்கு ஒரு ஹல்கா, ஒரு ஹிஸ்பு, ஒரு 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 ஹிஸ்பு, ஒரு ஹல்கா மர்க்கஸில் நம்ம ஓதிக்கிட்டே இருக்கிறோம். தொடர்ந்து ஒரு வருஷமாக நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இஷா தொழுகைக்கு அப்புறம் கிட்டத்தட்ட ஒவ்வொருத்தரும் ஒரு பக்கம் ஓதுவாங்க. 7-8 பேர் வருவாங்க. எனவே வந்து உங்களுக்கு கலந்து கொள்ளலாம். ஆரம்பத்தில் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பிக்கும் போது திக்கி திணறி தடுமாறி நிறைய தவறுகளோட ஓதினவங்க இப்போ அல்ஹம்துலில்லாஹ்னு சரளமாக மிக தெளிவாக மிக அழகாக ஓதுகின்றதை பார்க்கலாம். எனவே உங்களுக்கும் வந்து கற்றுக்கொள்ளலாம். காலையில் சுபஹ் தொழுகைக்கு வந்து கலந்து கொள்ளலாம். இரண்டு பக்கம் நாங்கள் குர்ஆனை வாசிக்கிறோம், அதில் உள்ள செய்திகளை அதுக்கப்புறம் நாங்கள் சும்மா டிஸ்கஷன் பண்ணுவோம். எனவே பல முறைகள் இருக்குது. உங்களுக்கு இந்த மர்க்கஸோட தொடர்புள்ளவர்களாக இருந்தாலே குர்ஆனோடு தொடர்புள்ளவாக இருக்கலாம். எனவே இது எப்போ எங்கே இருந்தாலும் குர்ஆனோடு தொடர்புள்ளவர்களாக நாங்கள் இருப்போம், கற்றுக் கொடுப்பவர்களாக இருப்போம், அந்த நஷ்டமில்லாத வியாபாரத்துக்கு சொந்தக்காரர்களாக இருப்போம். வல்ல ரஹ்மான் எனக்கும் உங்களுக்கும் அருள் புரிவானாக.